அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்மங்களூர் 2வது நாள் ரெசார்ட்டில் ஃபஸ்ட்டு டே நடந்தது வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து 2வது நாள் சிக்மங்களூர் சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ரூமோட கீயை ரிசப்ஷனில் கொடுத்துட்டு அதோட வந்து அவங்க அரேஞ்ச் பண்ண ஜீப்பில் வந்து சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. காரை வந்து ரெசார்ட்லேயே பார்க் பண்ணியாச்சு. போகிற வழிலாம் வியூ ரொம்ப அழகாக இருந்தது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. வாங்க கண்டினியூவாக பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோ. மொத்தம் வந்து 4-5 ஸ்பாட் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்பாட்டாக வந்து நம்ம பார்க்கலாம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ரெசார்ட்லேருந்து கிளம்பி ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, போயிட்டே இருக்கோம். வியூ ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. நல்லா பேசிகிட்டே வந்து ஜீப்பில் போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. காரில் போகிறத விட இந்த மாதிரி ஜீப்பில் போய் சுற்றி பார்க்குறது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம முதல்ல வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடணும். போகிற வழியெல்லாம் மிளகு கொடியாக இருந்தது. மிளகு கொடி, அப்புறம் பட்டை மரம், லவங்க மரம், நல்லா மூலிகை மரமாக நிறையா இருக்குது பாருங்களேன். ஃபால்ஸ் வந்து வந்துருச்சு. நம்மளை வந்து இறக்கி விட்டாச்சு. இதான் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு. ரொம்ப அழகாக இருந்தது ஃபால்ஸு. குட்டி ஃபால்ஸ் தான், ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. கூட்டம்லாம் நிறையா பேர் வந்திருந்தாங்க. நல்லா ரஸ்ஸாகவே இருந்தது. முடிச்சுட்டு ஒரு தர்கா கூட்டு போவாங்களாம். தர்காவும் கோயிலும் ஜாயின் பண்ணாப்புல இருக்குமா, வாங்க பார்க்கலாம். ஃபால்ஸ்லேருந்து அப்படி நம்ம கிளம்பிடலாம். இங்கே ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டினாங்க. நம்ம சாப்பிட்றது ஏதாவது சாப்பிட்டுட்டு அதோடு வந்து ஃபால்ஸை பார்த்துட்டு திரும்பி வாங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்து வாட்டர் பாட்டில் அலோடு இல்லை. பசங்க வாமிட் பண்ணால் கூட அந்த சமயத்தில் கூட வாட்டர் பாட்டிலுக்கு வந்து சுற்றிக்கிட்டு இருந்தோம். வாட்டர் பாட்டில் அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. இது வந்து டாப் வியூ. நம்ம வந்து டாப் வியூ வந்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். இதுக்கு தான் வந்து இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணோம். இங்கே வந்து இதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலான இடம். வாங்க பார்க்கலாம். இங்கே நிறையா ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. மேகி, அப்புறம் வந்து சாண்ட்விட்சு, அப்புறம் பர்கர், இந்த மாதிரி நிறையா ஐட்டம் இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு நிறையா நேரம் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லாருமே வந்து அந்த எஜ்ஜிலலாம் போய் நிற்கிறாங்க பாருங்களேன். நாங்கள் வந்துட்டு கீழே நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு அதோட அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தோம். சூப்பரான பிளேஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம ஒரு ரெசார்ட்டு தங்கியிருக்கோன்னா அவங்கக்கிட்ட கேட்டாலே வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். நம்ம கார்லேயே வரலாம், ஆனால் நம்ம வந்திருக்கிறது புது பிளேஸ்னால எப்படி போகணும் என்ன நமக்கு தெரியாது. அப்புறம் வந்து இடத்த கண்டுபிடிக்க டைம் வந்து வீணாயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க கொடுக்குற ஜீப்லேயே வந்து வந்துட்டோம். இதுக்கு வந்து அவங்க தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. நமக்கு வந்து நம்ம காரில் வர்றதுக்கு இது வந்து எவ்வளோ பெட்ரு தான். நம்ம வந்து இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி தர்காவும் கோயிலும் சேர்ந்தாப்புல இருந்துச்சுன்னு சொன்னல, அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. ஒரு குகைக்குள்ளே போகிறாப்புல தான் வந்து நாங்கள் என்ட்ரானோம். போகிறது ஒரு பாதை, வர்றது வெளியே வர்றது வேறு பாதை. அந்த போகும்போது வந்து தர்கா இருக்குது. தர்காவில் வந்து ஒரு 10 அடக்கஸ்தலம் இருக்குது. ஒரு குகைக்குள்ளே போனால் எந்த மாதிரி ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சஃபகேட்டடாக இருந்துச்சு. அதே நேரத்தில் அந்த இடத்துல ஓதிக்கிட்டு இருந்தாங்க. 10 பேர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க அங்கே. ரொம்ப வந்து ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, இவ்வளோ பேர் வந்து இங்கே அடங்கியிருக்காங்களான்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு வெளியே வரும்போது கோயில் வழியாக வெளியே வந்தோம். ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு அந்த இடம். நீங்கள் கண்டிப்பாக வந்தால் மிஸ் பண்ணாமல் அந்த இடத்தையும் பாருங்கள். அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் ஜிப்லைன்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஏறலை. அதில் ரெசார்ட்லேயே ஜிப்லைன் இருக்கிறதுனால அதில் வந்து ஏறலை. அப்படி வந்து ரூமுக்கு போயிட்டுருக்கோம்.
காலையில் ரெசார்ட்லேருந்து கிளம்பும்போது 10:30 இருக்கும். இப்போ வந்து ஒரு மணி 12:30 தான் ஆகுது. நாங்கள் வந்து சீக்கிரமே வந்து ரூமுக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அவங்கக்கிட்ட கேட்டோம், வேறு சுற்றி பார்க்குறக்கு இடம் எதுவும் இருக்கான்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இல்லை ஒரு இடம் வந்து அலோவ் பண்ணலை, இன்னொரு இடம் வந்துட்டு ஜிப்லைன் போகலாம், நீங்கள் வந்து போகாதனால உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப வந்து கம்மியாக செலவு பண்ண மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு என்னமோ வந்து கம்மியான பிளேஸ் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த டாப் வியூ, அதுக்கப்புறம் வந்து அந்த தர்கா கோயிலும் சேர்ந்தாப்புல இருக்கலாம். அது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இங்கே இந்த பக்கம் வந்தீங்கன்னா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜீப் லைனுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னா, ஒரு ஃபேமிலிக்கு 2500, ரெண்டு ஃபேமிலியாக வந்திருந்தோம், 5000 சார்ஜ் பண்ணாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. நம்ம காரில் வரலாம். ஆனால் காரில் வந்தோம்னா நம்ம வந்து அந்த பிளேஸை கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும். அதனால் வந்து கார் எடுக்கல. நமக்கு புது ஏரியானால கார் எடுக்க கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அதனால் வந்து அவங்களோட ஜீப்பில் வந்து அரேஞ்ச் பண்ணி வந்திருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சா வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.